வணக்கம், என் பேர் சுந்தர். ரொம்ப நாளாக back pain என்னன்னே எதுவுமே தெரியாது. நிற்கவும் முடியல, உட்கார முடியல. ஒரு ஒன் ஹவர் உட்காந்தாலே ரொம்ப வலி எடுக்கும். சரி, சும்மா கன்சல்ட் பண்ணலான்னு வந்தேன். எனக்கு கிட்டத்தட்ட ஆறு மாசமாக வலி இருந்துச்சு. அந்த ஒரு வாட்டி பண்ணும்போது எனக்கு சுத்தமாக பெயினே இல்லை. இது நான் ரெண்டாவது வாட்டி வரேன். எனக்கு இப்போ செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எனக்கு எனக்கு என்னோட மைண்ட் செட் வந்து ஓகே ஆன மாதிரி இருக்குது.
மோஷன் நல்லா போகிறீங்களா?
ம் ஓகே சார்.
தூக்கம் எப்படி இருக்கு?
தூக்கம் மட்டும்
தூக்கம் மட்டும் டிஸ்டர்ப் ஆகுதா?
இல்லை இல்லை சார், நான் கேன் பண்ணால் கிளியராக வந்துடும்.
ம் ம் தூங்கிடுங்க, சரிங்களா? தூக்கம் தான் வந்து உங்களை சீக்கிரம் குணப்படுத்தும். என்ன எப்படி சவுண்ட் வருது? இப்போ எப்படி இருக்கு?
ஓகே சார், எதுவும் தெரியல சார்.
ம் ஓகே. ம் ம் அதெல்லாம் பண்ணாதீங்க. வலிக்குதா?
இல்லை இல்லை சார், வலி இல்லை சார்.
கை மடக்குங்க, கை மடக்கு. விடுங்க, லூஸாக விடுங்க. சாய்ங்க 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 சாய்ங்க. Relax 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 relax. ஆ வலிக்குது?
இல்லை இல்லை சார், வலி இல்லை சார்.
விடுங்க. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். தலையை தூக்கி தூக்கி பார்க்காதீங்க. கையை பின்னாடி வைங்க. விடுங்க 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 விடுங்க. ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. விடுங்க. ஆ நல்லா இழுத்து விடுங்க. இங்கே தான் ஆக்சுவலாக இப்படி பெண்ட் ஆகிருக்கு இல்லையா?
ஆமாங்க சார்.
அதனால் இந்த இடத்துல இங்கே மட்டும் சவுண்ட் ரொம்ப வித்தியாசமாக கேட்குது.
லூஸாக ஃப்ரீயாக விடுங்க. குட். ஆ குட். கீழே இருக்க காலை நீட்டுங்க. வாயில முடிச்சிடுங்க. லூஸாக விடுங்க. லூஸாக லூஸாக. எது வரைக்கும் போச்சு? அது வரைக்கும் தான் இறங்கியிருக்கு. இன்னும் கீழே போகல. லூஸாக விடுங்க.
வணக்கம், என் பேர் சுந்தர். நான் ரெட்ஹில்ஸ்லேருந்து வரேன். என்ன ஆச்சுன்னா, எனக்கு ரொம்ப நாளாக back pain என்னன்னே எதுவுமே தெரியாது. சரி, நான் என்ன பண்ணேன், சரி எல்லாருக்கும் நார்மலாக வரும் ப்ராப்ளம் தான், ரொம்ப நாளாக நான் விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா ஒரு நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல. ஒரு ஒன் ஹவர் உட்காந்தாலே ரொம்ப வலி எடுத்துக்கும். அப்புறம் நான் என்ன பண்ணேன், இன்ஸ்டா யூஸ் பண்ணேன். இன்ஸ்டா யூஸ் பண்ணும்போது இவங்களோட வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்து நிறைய பேர் ரிவ்யூ போடுறாங்க. எனக்கு வந்து சரி எனக்கும் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, சரி சும்மா கன்சல்ட் பண்ணலான்னு வந்தேன். ஆனால் எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாட்டி வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட்டு. எனக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக வலி இருந்துச்சு. அந்த ஒரு வாட்டி பண்ணும்போது எனக்கு சுத்தமாக பெயினே இல்லை. நானாக பண்ணேன், ஃப்ரெண்டு வேறு கூட்டிகிட்டு வந்தேன். ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து சரி பார்த்தேன். அவன் என்ன சொன்னான்னா, சரி நீ பார்த்துக்கிடா நல்லா தான் இருக்குது, காசு எவ்வளோ செலவு பண்ணாலும் பிரச்சனை இல்லை, அப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொன்னான். அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி வந்து டைரெக்டாக பார்த்துலான்னு வந்து பார்த்தேன். நல்ல ரிசல்ட்டு. இது நான் ரெண்டாவது வாட்டி வரேன். எனக்கு இப்போ செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து எனக்கு எனக்கு என்னோடய மைண்ட் செட் வந்து ஓகே ஆன மாதிரி இருக்குது. நான் வந்து கம்பெனியில் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். என்னென்னா அது ஒன் சைடு வந்து நம்ம லோடு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வரும். இந்த ஒன் சைடு நான் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போக என்ன ஆயிடுச்சு, ஒரு ஷோல்ட்ரு வந்து கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு. டவுன் ஆனோடனே எனக்கு அது என்ன ஏதுன்னே தெரியல. ஆனால் பெயின் மட்டும் இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியல. அப்புறம் சார்கிட்ட வரும்போது தான் சொல்கிறாரு, நீங்கள் எங்கே என்ன வேலை செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கணும்னா, நான் இந்த மாதிரி வேலை செய்கிறேன் சார், ஒன் சைடில் நான் கொஞ்சம் வெயிட் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே அதனால வந்த ப்ராப்ளம் தான் இது, ஏன்னா இது நிறைய பேர் தெரியாத இருக்காங்க. இது வந்து இந்த வீடியோ பார்த்தா கூட வந்து நீங்கள் செக் பண்ண வந்து கன்சல்ட் பண்ணாலே ஓகே. நீங்கள் வந்தாலே உங்களுக்கு க்யூர் ஆகிடும், கன்ஃபார்ம் நைன்ட்டி பர்சன்டேஜ் க்யூர் ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணலாம்.